நமஸ்காரம். இன்னியோட proverb, good, better, best. Never let it rest till your good is better and your better is best. பியூட்டிஃபுல்ங்க. இது வந்து கடவுள் சொல்லியிருக்கார். கண்டிப்பாங்க, கடவுள் தான் இதை சொல்லியிருக்கார். இந்த ப்ராவர்ப் எழுதினவர் வந்து ரொம்ப அனுபவப்பட்டிருக்கார். அதனால் அவர் வந்து அனுபவித்து வார்த்தைகளாக போட்டிருக்கார். குட், பெட்டர், பெஸ்ட் என்ன அர்த்தம் அப்படின்னா, எது குட்டு, பெட்டர், பெஸ்ட்? என்ன காரியம் பண்ணாலும், ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம பிறந்தோம், நம்ம மூச்சு விட்ட ட்ரை பண்ணோம், we are able to breathe, so you are breathing good. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்? We have to breathe better. அவர் வழி காமிச்சு கொடுத்துட்டார். கடவுள் வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு வழி காமிச்சு கொடுத்துட்டார். அப்போது அதை வச்சு நம்ம என்ன பண்ணணும்? பெட்டராக்கணும். அப்புறம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸசைஸ் பண்ண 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 என்ன ஆகும்? பெஸ்ட் ஆகும். ஸோ டைஜஷனும் அப்படிதான். ஸோ எல்லா ஆர்கன்ஸ் உள்ளுக்குள்ள சிஸ்டத்தில் இருக்கக்கூடியது எல்லாமே காட் ஹஸ் கிவன் குட். அதை நம்ம பெட்டராக்கணும், அப்புறம் அதை பெஸ்டாக்கணும். Never let it rest. So எதுவுமே எல்லாமே நம்மளால் தான் முடியுங்க. கடவுள் வழி காமிச்சு கொடுத்துட்டார். என்ன காரியம் எடுத்தாலும் சரி, ஒரு சமையல் நம்ம இன்றைக்கி நான் கொஞ்சம் ஏதோ ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறா. ஸோ ஓகே பரவாயில்ல, it's good அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? எனி திங், ஒரு ரைஸே வச்சுக்கோங்களேன். இனிஷியலாக யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து ரைஸ் வைக்க தெரியல அப்படின்னா, ரைஸ் இன்றைக்கி சாதம் தான் வச்சேன்ப்பா அப்படின்னா, கரெக்டாக வச்சுருக்கேன், அந்த அளவு, அந்த தண்ணி, அந்த கைண்ட் ஆஃப் டைமிங்ஸு இதெல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கேன், ஸோ it's good அப்படின்பா. அப்போ நெக்ஸ்ட் டே என்ன பண்ணணும்? கரெக்டாக நம்ம இன்னும் அதை ப்ராக்டிஸ் ஆகணும். ஸோ அப்போது அந்த குவான்டிட்டியை மல்டிப்ளை பண்ண தெரியணும். இப்போ 2 பேருக்கு நீங்கள் எவ்வளோ அரிசி வச்சேன், அது 20 பேருக்குன்னா எப்படி அரிசி வைக்கணும்? So you have to try to make it better. அப்புறம் இந்த 20 பேருங்கிறது 500 பேருக்கு எப்படி பெஸ்ட். ஸோ எல்லா காரியத்துலையுமே படிப்பும் அப்படிதான். இப்போது நம்ம ஒரு ஹேண்ட் ரைட்டிங் எழுதுகிறோம், ஏ அப்படிங்கிற இனிஷியலாக ஒரு லெட்டர் ஏன்னு எழுதுகிறோம். அப்போது அந்த ஏ வந்து எழுதுகிற வரைக்கும் நல்ல ஃபார்மேஷன் ஈஸியாக நம்மளே கண்டினியூஸாக போடுற வரைக்கும் நம்ம எழுதிட்டே இருக்கோமே. அப்போது ஃபஸ்ட்டு நம்ம வந்து கோணாமனா எழுதுவோம். அந்த லைனுக்கு மேலே லைனுக்கு கீழே பென்சில் உடையும், இல்லை அழுத்துவோம், எல்லாம் நம்ம அந்த கிராஸ்லாம் பண்ணியிருக்கோங்க. நான் புதுசாலாம் நான் ஒன்றுமே சொல்லலைங்க. Everybody, even I have also crossed. So அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அது பெஸ்ட்டாக வர வரைக்கும் டீச்சரும் விடமாட்டான்.
நல்லா அந்த ஃப்ளோ வர வரைக்கும் ஸ்மால் லெட்டர், பிக் லெட்டர்ஸ் எல்லாமே அப்படி தான் ஆச்சா. அதுக்கப்புறம் ரீடிங். கொஞ்சம் கிளாஸ் பெருசான உடனே அவன் என்ன சொல்கிறா, ரீடிங் ப்ராக்டிஸ் கொடுக்குறா. ஒரு கையில் ஒரு புக்கை கொடுத்து நீங்கள் படிங்கோ அப்படிங்கிறா. இப்போது ஒரு சென்டென்ஸை நம்ம படிக்கிறதுக்குள்ளேயும் அந்த சென்டென்ஸுன்னு எப்படி சொல்லுவோம், ஒன்று கேபிட்டல் ஆரம்பித்து ஃபுல் ஸ்டாப் வச்சான்னா that is a sentence அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த சென்டென்ஸை சில நேரங்களில் ஃபுல்லாக படிக்கிறதுக்கு வந்து தெரியாது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், பழகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மாதிரி படிச்சுட்டோன்னா ஓகே குட் அப்படிம்பா. அப்போ இன்னும் அந்த கண்டினியூஸாக படிக்கிறதுக்கு you have to try to be better. அப்புறம் இன்னும் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண பெஸ்ட் ஆகும். சரி, ஒரு பெரிய கிளாஸுக்கு போகிறோம். பெரிய கிளாஸுக்கு போன உடனே சில சில இதுக்கெல்லாம் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தேன்னா you have to write it off on your own. நீங்களாக எழுத வேண்டி வரும். சப்ஜெக்ட் ஆனாலும் சரி, இங்கிலீஷ் ஆன லாங்குவேஜ் ஆனாலும் சரி, சில இதிலெல்லாம் பார்த்தேன்னா நீங்களாக ஓனாக எழுத வேண்டி வரும். அப்போ அந்த ஓனாக எழுத வேண்டி வரும் அப்படிங்கும்போது நம்ம சின்ன சின்ன ஏதாவது கிளாஸ்லேயே நம்ம என்ன பண்ணுவோம், ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஒரு சில நேரங்களில் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன டைட்டில் தி கவ் அப்படின்னு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. Write 10 lines about cow அப்படின்னு போடுறான். அப்போ அந்த கவ்வை பற்றி நம்ம என்ன பண்ணுறோம், என்னெல்லாமோ எழுதுகிறோம். அப்போது அந்த ஒரு 10 பாயிண்ட் நம்ம எழுதியிருக்கோம்னு வச்சுப்போம். அந்த 10 பாயிண்ட் நெக்ஸ்ட் டைம் என்ன பண்ணணும், அந்த 10 வந்து 15 ஆக்கிறதுக்கு we have to try. அப்போ என்ன ஆகும், மைண்டு நல்ல வேலை பண்ணும். என்னெல்லாம் புதுசு புதுசாக நம்ம என்ன எழுதணும், நம்ம எழுதாத பாயிண்ட்டை எழுதணும், எல்லாரும் எழுதுகிற மாதிரியே நம்மளும் எழுதக்கூடாது. So we have to be unique. So you are trying to be better. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக எழுதி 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 பெருசாக நம்ம வரும்போது பெஸ்ட்டாக ஆகிடும். ஒரு எஸ்ஏ நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அந்த எஸ்ஏ எழுதும்போது ஒரு 2 பேஜஸ்க்கு நம்ம எழுதணும் அப்படிங்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுவோம். ஏன்னா practice makes a man perfect. So இதுதான் ப்ராக்டிஸ் பண்ண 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 தான் வரும். இதில் மெயினாக என்னன்னு கேட்டேன்னா, இதெல்லாம் நான் சொன்னது வந்து what is there you are doing it. Major point இதில் என்ன சொல்ல வரானா, God has given us each and everybody a talent. ஒவ்வொருத்தருக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கார். அந்த டேலண்ட்டு என்னதுன்னு கண்டுபிடிச்சு, oh God has given you this டேலண்டா, very good அப்படிம்போம். அப்போது அந்த டேலண்ட்டை நம்ம வந்து என்ன பண்ணணும், அதையே நம்ம வந்து you have to start working on it, you have to make it better. ஏன்னா that is yours, that is yours. அப்போது அது நீங்கள் பெட்டராக நீங்கள் you have to work on it. இன்னும் ஒர்க் பண்ண அதுக்கப்புறம் you have to become a best. அப்போது அந்த பெஸ்ட்டாக வரும்போது தான் you will really see what is life. அப்போது அந்த பெஸ்ட்டாக இருக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டேன்னா, உங்களோட பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், உங்களோட செல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே it will be in a happy mode.
ஏன்னு கேட்டேன்னா அதுவும் it is also working to it. இப்போ நீங்கள் ஃபிசிக்கலாக ஒர்க் பண்ணுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், it is also supporting you. இந்த செல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே it is also working with you. So அப்போது அதுவும் it becomes happy. ஏன்னா அதுவும் it has given you the best. உங்களுக்கு என்ன அதால் செல்லுவால் உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ அத்தனை சப்போர்ட் உங்களுக்கு கொடுத்துருக்கு. அப்படிங்கும்போது it will also feel happy. அந்த பெஸ்ட்டுன்னு வரும்போது தான் you are a true child of God. ஏன்னா அப்போ தான் அந்த பர்பஸ் நீங்கள் சால்வ் பண்ண மாதிரி ஆகும். அவர் கொடுத்த பர்பஸை வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேள் அப்படிங்கிறது தெரியும். So it's very very important. First of all நம்ம எல்லாரும் எனக்கு என்ன டேலண்ட்டு கடவுள் கொடுத்துருக்கார் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு டேலண்ட்டை தெரிஞ்சுக்கணும். அந்த தெரிஞ்சதுக்கப்புறம் அதில் you have to start working on it. அதை நீங்கள் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண என்ன ஆகும்? குட், பெட்டர், பெஸ்ட் ஆகும். அப்போது அல்டிமேட்லி சக்ஸஸ், ஹாப்பினஸ், ஜாய் எல்லாமே அது எல்லாமே சுப்ரமேட்டிவ் டிகிரியில் தான் வரும் உங்களுக்கு. அதனால் தயவு செய்து first of all you have to trust God. அதுக்கப்புறம் you have to thank God and you have to find what is that he has gifted you as a talent. உங்களுக்கு என்ன டேலண்ட், என்ன கிஃப்ட் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணும். And you have to work on it. அப்போது டெஃபினட்டாக good, better, best. Thank you.